Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மூணாவது முறையா பாஜக ஆட்சி அமைச்சோம். இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு வெற்றி, ஒரு மைனாரிட்டி அளவுல இப்படி ஒரு வெற்றி அடையிறதுக்கு இதுக்கு சும்மா வீட்டிலேயே உக்காரலாங்க அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய முக்கியமான தலைவர், பாஜகவுடைய முக்கியமான ஒரு அமைச்சர் இப்ப ராஜினாமா செஞ்சிருக்கக்கூடிய இந்த விவகாரம். நேத்து Rahul Gandhi குஜராத்ல போய் அப்படி மாசா போய் இறங்கி மீண்டும் குஜராத்ல congress ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு அடித்தளம் போட்டு நேத்து தான் ஒரு அடித்தளம் போட்டாரு. இப்போ பார்த்தோம்னா Rahul Gandhi நாளைக்கு Manipur போறாரு அப்படிங்கிற இந்த செய்தி யாருமே எதிர்பார்க்காத ஒரு செய்தியா அன்னைக்கு மாறி இருக்குது. இது எல்லாத்தையும் விட ஹைலைட்டா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அந்த கேஸ்ல வந்து கெஜ்ரிவாலுடைய ஜாமீனை ரத்து பண்ணார்ல அந்த நீதிபதி, அந்த நீதிபதிக்கு எதிராக இப்போ நூத்தம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஒன்னா களத்துல இறங்கி தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு இந்த நீதிபதி மேல புகார் கொடுத்து ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறாங்க. இப்படி இந்தியா முழுக்க பல்வேறு அரசியல் விஷயங்கள் ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு, நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, வீடியோல சவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு, சவுண்டை இன்க்ரீஸ் பண்ணுங்க, எடிட்ல ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இது சவுண்ட் இஷ்யூ அப்படிங்கிறது இது நம்மளுடைய தரப்புல வரக்கூடிய ப்ராப்ளம் இல்ல. யூடியூப் அவங்களுடைய செட்டிங் எப்போ மாத்தி இருக்கிறாங்க. எல்லா எல்லாரோடைய மொபைல்லையுமே இந்த இஷ்யூ இருக்கும். இதுக்கு செய்ய வேண்டியது ஒண்ணுமே இல்லை. உங்க இப்போ நீங்க வீடியோ பார்க்க பார்த்துட்டே இருக்கும்போது அங்க மேல அந்த ஸ்கிரீன்ல டச் பண்ணீங்கன்னா மேல செட்டிங் பட்டன் இருக்கும். அந்த செட்டிங் பட்டனை தொட்டீங்கன்னா கீழே அடிஷ்னல் செட்டிங் சொல்லி ஒன்று வரும். அந்த அடிஷ்னல் செட்டிங்கை தொட்டீங்கன்னா ஸ்டேபிள் வால்யூம்னு ஒன்று இருக்கும், அது ஆன்ல இருக்கும். அந்த ஸ்டேபிள் வால்யூமை ஆஃப் பண்ணி மட்டும் விட்டுருங்க. அதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்க எல்லாரோட மொபைலுமே சவுண்ட் இன்க்ரீஸ் ஆயிரும். இது யூடியூபோட தரப்புல இருந்து சவுண்டை குறைச்சிருக்காங்க. நீங்க அந்த செட்டிங் மட்டும் மாத்தி அந்த ஸ்டேபிள் வால்யூமை நீங்க ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா எல்லாரோட மொபைலுமே சவுண்ட் அதிகமா காது பிச்சுக்கிற அளவுக்கு இருக்கும்.
என்னப்பா PettaiTv வீடியோல சவுண்டே வர மாட்டேங்குதே.
இது மாதிரி ஒரு சின்ன செட்டிங் தான். அந்த செட்டிங்கை மட்டும் நம்ம மாற்றி வச்சிட்டோம்னா நம்ம காது கிழியக்கூடிய அளவுக்கு அங்கேயே சவுண்டு வந்துடும். அப்போ இந்த பிரச்சனைங்கிறது இது யூடியூபோட தரப்புல இருக்கக்கூடிய பிரச்சனை தான் தவிர நம்ம சைடு இல்லை. ஆனா இது தெரியாம இந்த செட்டிங் விஷயம் தெரியாம நிறைய நண்பர்கள் கமெண்ட் முழுக்க என்னாச்சு, சவுண்ட் என்னாச்சு, எடிட்டிங் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சா, மைக் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சா சொல்லி கமெண்ட் மேல கமெண்ட் போட்டீங்க. யூடியூப் செட்டிங் மாத்துனதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் பாஸ்?
சாரிடா, நான் உங்களை எல்லாம் சந்தேகப்பட்டேன். பரவாயில்ல.
ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். Rajasthan பாஜகவுடைய ஆட்சியில அங்க மாநில விவசாயத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு kirodiLal Meena இவர் இப்ப ராஜினாமா செய்யறாரு அப்படின்ற இந்த செய்தி மோடி, அமித்ஷா, ஜே பி நட்டான்னு சொல்லி எல்லா பாஜகவுடைய தலைவர்களுக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சிக்குரிய ஒரு செய்தியாக மாறி போச்சு.
ஏன்னா இந்த Rajasthan ல congress ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த Rajasthan ல பல வகையான மத மோதல்கள், பல வகையான மத வெறுப்பு பிரச்சாரங்கள்லாம் செஞ்சு இப்போ தாங்க பாஜக ஆட்சி அமைச்சாங்க. அந்த பாஜக ஆட்சி அமைச்சாலும் அங்க எல்லாருமே புதுசுகள், எல்லாருமே கத்துக்குட்டி. அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் உட்பட Bajanlal Sharma, அந்த முதலமைச்சர் உட்பட எல்லாருமே புதுசு, உள்ள புதுசா வந்தவங்க. அந்த அமைச்சரவையில இந்த kirodiLal Meena இவரு மட்டும்தான் சீனியர் தலைவர். கிட்டத்தட்ட ஒரு வயசு மட்டுமே எழுபத்தி ரெண்டு வயசு ஆகக்கூடிய ஒரு சீனியர் தலைவர் இவர் தான்.
மச்சான் எல்லாம் ரெடி. சேஃப்டிக்கு ஒரு லோக்கல் கையும் கூட்டு வந்திருக்கிறேன். வா கிளம்பலாம். டேய் ஐயா நீங்க கிளம்புங்க. ஏ மச்சான் லோக்கல் கை கூட வேணாம்.
இப்படி ஒரு சீனியர் அரசியல்வாதி ஆறு முறை எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு, மூணு முறை எம்பியா இருந்திருக்கிறாரு. அப்ப இவ்வளவு பெரிய செல்வாக்கு அவருக்கு இருக்குது. அங்க இருக்கக்கூடிய பழங்குடி சமூகமா இருக்கக்கூடிய மீனா சமூகம், அந்த சமூகத்துல இவருக்கு பெரிய ஒரு செல்வாக்கு இருக்குது. இப்பேற்பட்ட தலைவரா இருக்கக்கூடிய இவ்வளவு செல்வாக்கு இருக்குது, இவர் ஒரு அமைச்சரா இருக்கிறாரு. இவர் ராஜினாமா பண்றதுக்கு என்ன காரணம்?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
காரணம் என்னன்னா, நடந்து முடிஞ்ச இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து Rajasthan ல பாஜகவுக்கு ஒரு பலத்த அடி விழுந்திருக்குன்னு சொல்லணும். ஏன்னா Rajasthan ல மொத்தம் இருபத்தஞ்சு நாடாளுமன்ற தொகுதிகள். இந்த இருபத்தஞ்சுல பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தி நாலுமே பாஜக ஜெயிச்சாங்க. அப்படி ஒரு அபார வெற்றி அடைஞ்சாங்க. ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தஞ்சுக்கு பதினாலு இடங்கள்ல மட்டும்தான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அதாவது பாஜக கையில இருந்த பத்து தொகுதிகளை congress கூட்டணி அப்படி தட்டி பிடிச்சி இழுத்து தூக்கி இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு தோல்வி அடைஞ்சிருக்குது. அதுல இவருடைய பங்களிப்பு என்ன, kirodiLal மீனாவுடைய பங்களிப்பு என்ன அப்படின்னா, கிழக்கு Rajasthan வந்து இவருடைய கண்ட்ரோல், இந்த மீனா சமூகம் எல்லாமே இவருடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இவர் பாஜகவில் சேர்றதுக்கு முன்னாடி சுயேட்சையா நின்று அந்த இடத்துல எம்பியா இருக்கிறாரு. அந்த அளவுக்கு அந்த சமூகத்து மத்தியில இவருக்கு கிழக்கு Rajasthan ல ஒரு செல்வாக்கு இவருக்கு இருக்கு. ஆனா இப்ப இப்ப இந்த தேர்தலில் பார்த்தோம்னா ஏழு தொகுதிகளை வந்து இவருடைய கண்ட்ரோல்ல கொடுத்தாங்க. ஏழு தொகுதிகள் நான் பொறுப்பு, நான் இதை சாதிச்சு காட்டுறேன், இந்த ஏழுல ஒண்ணுல தோத்து போயிட்டா கூட நான் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன், எனக்கு பல்ல ஒண்ணு சொல்ல ஒன்னையா அப்படின்னு சொல்லி மனுஷன் இறங்கி நின்று வேலை செஞ்சாப்புல. ஆனா கடைசியில நிலவரம் என்ன ஆகி போச்சுன்னா, இவருடைய பொறுப்புல அந்த ஏழு தொகுதிகள் எடுத்தார்ல, ஏழுல அஞ்சுல பாஜக வாஷ் அவுட், நாலு இடங்கள்ல congress ஜெயிச்சாங்க, அஞ்சு இடங்கள்ல பாஜக தோத்து போய் இந்த ஏழுல வெறும் ரெண்டு இடங்கள்ல மட்டும்தான் பாஜக ஜெயிச்சாங்க. அப்போ நான் சொன்னதை என்னால செய்ய முடியலையே, நான் ஏழுக்கு ஏழுமே ஜெயிச்சு காட்டுறேன்னு சொன்னேன், நான் சொன்னதை செய்ய முடியலன்னு சொல்லி மானஸ்தர் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு.
தப்பான நீதியை சொல்லிட்டேமேன்னு உயிரை விட்டுட்டியா? ஏ ராசா, என் நீதிமானே.
இந்த kirodiLal மீனாவை பொறுத்த வரைக்கும் இவருக்கு நாக்கும் ஒண்ணு, டாக்கும் ஒண்ணு, வாக்கும் ஒண்ணு, அப்படி சுத்தமா வாழக்கூடிய ஒரு மனுஷன். இவர் வந்து ஒரு தீவிர ஆர் எஸ் எஸ் தொண்டரா இருக்கக்கூடிய ஒரு நபர். ஆனா என்னதான் தீவிர ஆர் எஸ் எஸ் தொண்டரா இருந்தாலுமே பழங்குடியின மக்கள் வந்து எப்பவுமே இந்து மதம் என்ற கட்டுப்பாட்டின் கீழே வரமாட்டாங்க அப்படின்றதுல ஓப்பனா பேசக்கூடிய ஒருத்தர். ஆர் எஸ் எஸ் உடைய தீவிர தொண்டரா இருந்தாலும் இந்த அளவுக்கு தெளிவா பேசக்கூடிய ஒரு நபர். இவ்வளவு ஒரு துணிச்சலா பேசக்கூடிய துணிச்சல் இருக்கிறதால தான் நான் சொன்னேனே ஏழுக்கு ஏழு ஜெயிப்பேன்னு சொன்னேனே, என்னால அந்த வெற்றி செய்ய முடியலையே, அதனால நான் சொன்ன மாதிரியே வாக்கை நான் காப்பாத்தணும்னு சொல்லி அந்த தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணி இன்னைக்கு தூக்கி போட்டு போயிருக்கிறாரு. இவர் தான் மனுஷன், இவர் தான் ஒரு அரசியல்வாதி. ஆனா இங்கேயும் சிலதுங்க இருக்குதுங்களே. இங்க Annamalai சொன்னாரு, இந்த மாதிரி இந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுல ஒரு இடத்துல கூட இந்த திராவிட கட்சிகள் திமுக ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசினாரு. அப்புறம் நாற்பதுல இருபத்தஞ்சு இடங்கள்ல பாஜக ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லி பேசினாரு. அப்புறம் தமிழ்நாட்டிலேயே பாஜக தான் ரெண்டாவது பெரிய கட்சி அப்படிலாம் பேசினாரு. ஆனா இது எதையுமே எல்லாமே பேசிட்டு கேவலமா தோத்து போயிட்டு சம்பந்தமே இல்லாம அப்படியே எனக்கு என்ன நான் சொல்றது ஒரு பக்கம் அதெல்லாம் நடக்காம போகுது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட கவலையே இல்லாம சுத்தக்கூடிய ஆள் Annamalai. இன்னொரு பக்கம் நம்ம ஜி, எங்க ஜியை பொறுத்த வரைக்கும் சார்சோ பார் சார்சோ பார்னு போராடம்லாம் சுத்தினாரு. கடைசியில மெஜாரிட்டி கூட வாங்காம மென்மையா போய் சீட்ல போய் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அதான் எல்லா அரசியல்வாதிகளும் kirodiLal Meena மாதிரி அப்படி ஆயிட முடியாதுல்ல.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான்.
போதும் போதும்.
சரி, அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலோட கேஸு அங்க டெல்லியில அனலா பத்திக்கிட்டு இருக்குது. இப்போ ஆம் ஆத்மி கட்சியோடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய சஞ்சீவ் நசீர், இந்த சஞ்சீவ் நசீரை உட்பட நூத்தம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஒன்று சேர்ந்து தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. அதுல அவங்க என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம், அந்த நீதிமன்றம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. அந்த ஜாமீன் கொடுக்கும்போது கூட நீதிபதி என்ன மென்ஷன் பண்றாருன்னா, இங்க வந்து இந்த கேஸ் வந்து ஒரு முதலமைச்சர் கெஜ்ரிவால் ஒரு முதலமைச்சர், ஆனா இந்த கேஸ் வந்து அவருக்கு எதிராக மட்டுமே இந்த கேஸ் போயிட்டு இருக்குது, ஒரு ஒரு சார்பாவே ஈடியோட நிலை இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கேஸ்ல கெஜ்ரிவாலுக்கு எதிராக எந்த ஒரு ஆதாரமும் உங்கள்கிட்ட இல்லைல்ல, அதனால ஆதாரம் இல்லாத பட்சத்துல கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் இப்போதான் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி இந்த தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க, ஜாமீன் கொடுத்துட்டாங்க. உடனே இந்த ஜாமீன் கொடுத்து அந்த ஜாமீன் கொடுத்த உத்தரவு வந்து இன்னும் கோர்ட்டுடைய அபிஷியல் வெப்சைட்ல அவங்க அப்லோடு கூட பண்ணல. ஆனா அதுக்குள்ள Ed என்ன செய்யறாங்கன்னா, இந்த கேஸ் எடுத்துட்டு போய் உடனே டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போறாங்க. டெல்லி ஹைகோர்ட்ல போய் இந்த மாதிரி அங்க வந்து ஜாமீன் கொடுத்துட்டாங்க, அந்த ஜாமீன் உத்தரவை நீங்க தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி டெல்லி ஹைகோர்ட்ல போய் ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க. டெல்லி ஹைகோர்ட்டுமே என்ன செய்யறாங்கன்னா, அவங்க அவங்க வந்து ஜாமீன் கொடுத்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்போடைய பதிவு, அந்த தீர்ப்போடைய நகல் இன்னும் வெப்சைட்ல அப்லோட் ஆகல. ஆனா அது அப்லோட் ஆகிறதுக்கு முன்னாடி, அந்த தீர்ப்பை படிக்கிறதுக்கு முன்னாடியே இங்க டெல்லி ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய நீதிபதி சுதீர்குமார் ஜெயின் அவர் என்ன செய்யறாருன்னா, அவங்க கொடுத்த அந்த ஜாமீன் அது செல்லாது, அதுக்கு நான் தடை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஜாமீன் மனுவுக்கு ஒரு தடை ஒண்ணு விதிக்கிறாரு. இதை இந்த நூத்தி ஐம்பது வழக்கறிஞர்கள் அந்த கடிதத்துல குறிப்பிடுறாங்க. இதுக்கடுத்து அவங்க இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையுமே அதை குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதுதான் இங்க பெரிய ஒரு ஷாக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்னே சொல்லலாம். இந்த நீதிபதி இருக்கிறார்ல, நீதிபதி சுதீர்குமார் ஜெயின், இந்த நீதிபதியும் இங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக ஈடியோட தரப்புக்கு ஆதரவா வாதாடக்கூடிய வக்கீல் Anurag Jain அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வக்கீல், இந்த நீதிபதி இங்க இருக்கக்கூடிய வக்கீல், இவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க இவங்க. அப்போ ஒரு அண்ணன் தம்பிங்க ஒரு கேஸ் அணுகும் போது அது எப்படி இருக்கும்? அதனால எப்போ இந்த கேஸ்ல இவரோட தம்பி ஆஜராகிறாரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சோ அப்போ இந்த இடத்துல நீதிபதி அவரா இந்த கேஸ்ல இருந்து விலகி இருக்கிறது தான் நியாயம், அவரா இந்த கேஸ்ல இருந்து விலகி இருக்கணும். ஆனா இவர் அந்த செயலை இவர் செய்யல. அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றம் சில உத்தரவுகளை கொடுக்குது. அதாவது விடுமுறை காலங்களில் கோர்ட்டு சில ஆர்டர் அப்படின்னு சொல்லி சில உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. ஆனா அதுக்கு எதிராக இவர் பல உத்தரவுகளை இவர் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த ஜட்ஜி செய்யக்கூடிய பல விஷயங்களை மென்ஷன் பண்ணி தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு ஒரு அதிரடியான கையெழுத்து போட்டு இந்த நூத்தி ஐம்பது வழக்கறிஞர்கள் சேர்ந்து ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த லெட்டருடைய விஷயத்த தலைமை நீதிபதி Chandra chud அவங்க இதை கையில எடுத்து இந்த சம்பந்தப்பட்ட இந்த நீதிபதி வந்து அவங்க இந்த கேஸ்ல இருந்து விலகிடணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் மட்டும் இப்ப கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த ஆர்டர் வரும்னு எதிர்பார்க்கலாம். அந்த ஆர்டர் மட்டும் கொடுத்துட்டாங்க அப்படிங்கும் போது இந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு அடுத்து வேற ஒரு புதிய நீதிபதி வருவாங்க. புதிய நீதிபதி ஒருத்தவங்க வந்தாங்கன்னா கன்ஃபார்ம் இங்க கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைக்கிறது உறுதியாயிரும். ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்களோ அதே தீர்ப்பின்படி இங்க கெஜ்ரிவாலுக்கு தீர்ப்பு கிடைச்சி கெஜ்ரிவால் விடுதலையாகி வெளியில வருவாரு அப்படிங்கறத உறுதியா சொல்லலாம். ஆல்ரெடி இதே மாதிரிதான் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், ஹேமந்த் சோரனோட விஷயத்திலுமே அங்க எந்த ஒரு Ed தரப்புல எந்த ஒரு ஆதாரத்தையுமே கொடுக்கல அப்படின்றதால ஹேமந்த் சோரனை ரிலீஸ் பண்ணாங்க. ஹேமந்த் சோரன் இப்ப அங்க போய் திரும்ப முதலமைச்சரா பதவி ஏத்துட்டாரு. அந்த மாதிரி இப்ப இந்த கேஸ்ல Chandra chud ஒரு உத்தரவு மட்டும் கொடுத்துட்டாருன்னா கெஜ்ரிவாலும் வெளியில வந்துருவாரு. அப்போ கெஜ்ரிவால் ஒரு பக்கம், ஹேமந்த் சோரன் ஒரு பக்கம், சரி இந்த ரெண்டு பேரும் வெளியில வந்து இனி பாஜகவுக்கு பாடம் கட்ட போறாங்கன்றது மட்டுமே உறுதி.
சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ,
சார் எரிக்கிறோமா புதைக்கிறோமா சார்?
ஏற்கனவே எரிஞ்சு தானே, புதைச்சிடலாம்.
சரிங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
இந்த டைம்ல தான் Rahul Gandhi இப்ப நாளைக்கு Manipur போக போறாரு அப்படிங்கிற செய்தி இப்ப வெளியில வந்திருக்குது. Rahul Gandhi எதிர்கட்சி தலைவர் ஆனதுக்கு பிறகு அவரு Manipur போகக்கூடிய முதல் பயணம் இது. ஆல்ரெடி Rahul Gandhi ரெண்டு தடவை போயிட்டாரு, இப்ப மூணாவது தடவை போறாரு. முதல் Manipur ல பிரச்சனை நடக்கும்போது ஒரு தடவை போனாரு, ஜோடா யாத்ரால ஒரு தடவை Manipur போயிருக்கிறாரு. இப்ப எதிர்கட்சி தலைவர் ஆனதுக்கு அப்புறம் மூணாவது முறையா Rahul Gandhi இப்ப Manipur போய் அங்க, ஏன்னா இன்னமும் பிரச்சனை அடங்கல, பிரச்சனை நாளுக்கு நாள் உங்க வீரியமாயிட்டு போயிட்டு இருக்குது. அப்ப Rahul Gandhi அந்த இடத்துக்கு இப்ப உள்ள போறது அப்படிங்கிறது இது பாஜகவுக்கு பெரிய ஒரு சிக்கல். கண்டிப்பா நீங்க பாருங்க, இப்ப Rahul Gandhi போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மோடிஜி இதுல கண்டிப்பா ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அதாவது மோடிஜி ஆட்சியில இருக்காரே தவிர அந்த ஆட்சியோட ரிமோட் இப்ப ராகுல் கையில தான் இருக்குது. ராகுல் ஒவ்வொரு விஷயத்தை தொட தொட அங்க ரூட் எல்லாமே கிளியர் ஆயிட்டு இருக்குது. அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றது, Rahul Gandhi தான் இங்க நிழல் பிரதமரா செயல்பட்டு இருக்கிறாரு, மக்களின் பக்கமா நின்று நிழல் பிரதமரா Rahul Gandhi தான் செயல்பட்டு இருக்கிறாருன்னு கேட்கும் போதே, இதை பார்க்கும் போதே நமக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. இப்ப Rahul Gandhi Manipur போக போறாரு. நேத்து தான் Rahul Gandhi குஜராத் போய் ஒரு சூப்பர் சம்பவம் பண்ணிட்டு வந்தாரு. அதாவது குஜராத்ல அங்க இருக்கக்கூடிய congress ஆபீஸ்ல போய் அங்க இருக்கக்கூடிய பாஜக சேர்ந்தவங்க ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் போய் அங்க கல் அடிச்சு அங்க இருக்கவங்களை அடிச்சு காயப்படுத்தி ஒரு பெரிய ஒரு கலவரம் ஏற்படுத்தினாங்க இல்லையா? அந்த இடத்துல இப்படி எல்லாம் கலவரம் பண்ணா Rahul Gandhi பயந்துருவாருன்னு பார்த்தாங்க. ஆனா Rahul Gandhi நேத்து போய் குஜராத்ல போய் இறங்குறாரு. போய் இறங்கி இப்போ வாங்கடா பார்க்கலாம், கல்லு விடுறியா, மிரட்டுறியா, அடிக்க போறியா, இப்போ அடிங்கடா பார்க்கலாம்னு சொல்லி Rahul Gandhi அந்த இடத்துல போய் இறங்கி அப்படி ஒரு மாஸ் காட்டி இருக்கிறாரு.
போய் அங்க போய் இறங்குனது மட்டும் இல்லாம குஜராத்ல Rahul Gandhi பேசின விஷயம் இருக்கு, அதுதான் ஹைலைட். இந்த குஜராத்ல வந்து நாளுக்கு நாள் பாஜக கட்டமைப்பு நாளுக்கு நாள் இங்க நான் அழிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த குஜராத்ல கூடிய சீக்கிரம் பாருங்க, இந்த குஜராத்ல வரக்கூடிய தேர்தலில் congress ஆட்சி அமைக்கிறது உறுதி. அதுக்குண்டான எல்லா ஏற்பாடையும் அதுக்குண்டான எல்லா அடித்தளத்தையும் இப்ப நான் போட்டு வச்சிருக்கிறேன். அதனால வரக்கூடிய தேர்தலே பாஜகவை ஓரங்கட்டி வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு நாங்க congress இந்த குஜராத்ல ஆட்சி அமைக்கிறது உறுதி அப்படின்னு சொல்லி Rahul Gandhi அவ்வளோ ஸ்ட்ராங்கா அங்க பேசிட்டு வந்திருக்கிறாரு. ஆக மொத்தம் Rahul Gandhi யோட ஒவ்வொரு செயலுமே பாஜகவுக்கு நாளுக்கு நாள் ரணகலம் ஆயிட்டு இருக்குது.
நாங்களும் பிளேயர் தான் சார். ஆனால் எங்களுக்கு ஃபுட்பால் எல்லாம் தெரியாது. ஆனால் எங்கள் ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும்.
ஓகே, இப்போ அந்த பாஜக அமைச்சர் ராஜினாமா செஞ்சிருக்கக்கூடிய இந்த விவகாரம், கெஜ்ரிவாலோடைய விஷயத்துல நீதிபதிக்கு எதிராக நூத்தி ஐம்பது வழக்கறிஞர்கள் கையெழுத்து போட்டிருக்கக்கூடிய இந்த விவகாரம், Rahul Gandhi Manipur பயணம், குஜராத் பயணம் சொல்லி அடுத்தடுத்த பயணங்கள்ல பாஜக அலற விட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த சம்பவங்களை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.